வணக்கம் பிரிசலாட் ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள் எனது அன்பான உறவுகளே. நேற்றைய தினம், அதாவது நேற்று இரவு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். பிரியா ஆன்லைனை வந்துச்சு. ஸோ அந்த ஆன்லைன் வந்து செய்யும்போது அந்த பிள்ளையோட நான் தொடர்பு கொண்டு ரொம்ப கவனமாக செய்ய அப்படி இப்படின்ட்டு செஞ்சு சொல்லியிருக்கேன். ஆனாலும் கேட்டு இல்லை. ஒரு 20 பேருக்கிட்ட, 15-20 பேருக்கிட்ட கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேலே ஏமாற்றப்பட்டு இருக்குது. ஸோ அந்த புள்ளோட ஃபோட்டோவை போட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். நேற்று இரவு போட்டது இன்றைக்கு காலையில் ஆகக்குள்ளே 45,000 வியூவர்ஸ் போயிருக்குது அந்த வீடியோவில். ஸோ அதில் அந்த ஃபோட்டோவை போட்டு அந்த வீடியோவை போட்டதில் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வேதனையாக இருந்துச்சு. எப்படின்னு கேட்டால், அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு மகன் இருக்குது, படிக்கிறது, பிள்ளைகள் இருக்குது, படிக்குதுங்க. ஸோ நாளைய பொழுதில் இந்த வீடியோக்களை கண்டு 10 பேர், இப்போ 45,000 வியூவர்ஸ் போயிருந்துச்சின்னு சொன்னால், அந்த வீடியோ இதில் இருந்துச்சுன்னு சொன்னால், லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் போனால் அந்த பிள்ளைக்கு, அந்த குழந்தைகளுக்கு பாதிக்கப்படும். அது குழந்தைகளுக்கு பாதிக்கப்படும். ஆகையால் இந்த வீடியோவை நான் வந்து ப்ரைவேட் பண்ணினேன். இதில் யாரும் வந்து எனக்கு சொல்கிறதுக்கு சொல்லி இல்லை, நான் ப்ரைவேட் பண்ணினேன். அதையும் நான் சொல்லிட்டேன். நான் யாரும் சொல்லி வந்து நான் இந்த வீடியோ ப்ரைவேட் பண்ணலை. ஆனால் ரொம்ப ஆடுனாலும் மறுக எடுத்து போடுறதுக்கும் என்னாலேயும் முடியும். ஓகே, மற்றது இந்த 28,000 எடுத்த ஒரு முஸ்லீம் சகோதரி மட்டும்தான் எனக்கு முதல்ல கொடுத்தாங்க. 28,000 அவங்கக்கிட்ட இருந்து கொடுக்கல அப்படின்றது மட்டும். ஆனால் அந்த சகோதரி சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அக்கா எனக்கு ஒரு 28,000 காசு போயிட்டு போகுது, ஆனால் இதில் 15 பிள்ளைகள்கிட்ட மாட்டிக்கிட்டு லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு தவிச்சிக்கிட்டு இருக்குதுங்க, இது ஒரு பாடமாக அமையணும் இந்த பொம்பளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி சொன்னது. மிக்க நன்றி எனது அன்பான சகோதரியே. ஒரே ஒரு மெசேஜ் உங்களுக்கு நான் தர்றேன் பாருங்கள், ஏமாந்த புள்ளடை.
அம்மா வணக்கம்மா, என் பேர் தீபராணி. நான் குவைத்தில் இருக்கிறேம்மா. நான் வந்து 2 வருஷம் முடிஞ்சு இது 3வது வருஷம் போகுதும்மா. நானும் அந்த பிரியா ஷாப்பில் நானும் சீட்டு போட்டிருக்கேம்மா. என்னோட சீட்டு காசும் கிடைக்கலம்மா. நான் அந்த சீட்டு போட்டது வந்து எங்களோட மாமிக்கு ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் ஒன்று இருக்குதும்மா. அதுக்காகத்தான் நான் அந்த சீட்டு காசை போட்டிருந்தேன். அவங்கள்ட்ட முன்கூட்டியே நான் சொல்லியிருந்தேன், இப்படி எனக்கு இந்த சீட்டு காசு வேணும், இதனால எனக்கு ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, எனக்கு கட்டாயம் இந்த சீட்டு காசு வேணும்னு சொல்லியிருந்தேன். அவங்க சரின்னு சொல்லியிருந்தா 6,50,000 ஒரு பிரச்சனை தீரும்னு சொல்லித்தான் நாங்கள் இந்த சீட்டு காசை போட்டோம்மா. அப்போ அவங்க சரி சரிடா, அவங்களோட நம்பர் 7 தான் நான் பார்த்து எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்கம்மா. ஆனால் இப்போதைக்கு ஒரு ஹெல்ப்பும் பண்ணலை. நான் எனக்கு சீட்டுக்கு இங்கே சம்பளம் வந்து சரியாக 23 24 சரியாக சம்பளம் கிடைச்சிருமா. நான் சரியாக அவங்கள்ட்ட அக்கௌண்ட்டுக்கு 25ஆந்தேதி 25ஆந்தேதி நான் காசு போட்டிருக்கேன். நான் இங்கேருந்து போடலம்மா, நான் நம்மளோட ஹஸ்பண்ட்க்கு அக்கௌண்ட்டுக்கு போட்டு அவராக தான் அவங்களுக்கு போட்டாங்க. அவர் அப்பையும் அதெல்லாம் தேவையில்லை வேணாம் அப்படின்னு சொல்லி, இல்லை ஒரு பிரயோஜனமாக போகும், உங்களோட அம்மாவோட ஆப்ரேஷன் இருக்குதுன்னு அதுக்கு இது பார்த்துக்கலாம், என்னைய நம்பி போடுங்க, அவங்க நம்பிக்கையாக கதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இதை போட்டோம்மா. ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கள் மேலே பிழைம்மா. சரியான மாதிரி நம்ம அந்த ஆன்லைன்லாம் விட்டு தள்ளணுமா. உண்மைக்கும் அது நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். எங்கள் மேலே முழு பிழைம்மா. ஆனால் நாங்கள்
இப்போ நீங்கள் கேட்குறீங்களா, இது முழுக்க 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 இந்த பொம்பளைங்க விட்டு, இதில் உள்ள பொம்பளைங்க, ஏமாந்த பொம்பளைங்க விட்டு பிரச்சனை. ஒரு ஆன்லைன் சர்வீஸ் வந்து இதில் வந்து ஆன்லைன் சர்வீஸ் செய்கிறவங்கள இந்த வலைத்தளத்தின் ஊடாக யாரையும் நம்ப வேணான்னு நான் எத்தனையோ பையனை சொல்லியிருக்கிறேன், எத்தனையோ பையனை வீடியோஸ் மூலமாக நான் தெரிவிச்சிருக்கிறேன். ஆனால் யாரும் கேட்டில்லை. சாமான் செட்டு முட்டு, அப்புறம் சோஃபா செட்டு, சட்டி முட்டிகை, பாய் தலைவாணி, இதெல்லாம் பெரிய பெரிய அளவில் தங்க சாமானுங்க, இதுகளெல்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்க. இந்த ஆன்லைனில் நான் வந்து என்னை எங்கே இருக்கீங்கன்னு சொல்ல நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வலைத்தளத்தில் வந்து பல விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு போகிற விஷயத்தில் வந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு சொன்னால், சிட்டியில் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் சர்ச்சில் வந்து பார்த்தாலும் என்னைய கண்டுக்கிறலாம், சரியா? ஆனால் இந்த மாதிரியான பெண்களை வந்து ஏமாத்துகிற பெண்களை வந்து கண்டுக்கிற முடியாது. எத்தனையோ பையனை நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரியான ஆன்லைனில் சர்வீஸுகளுக்கு போகாதீங்க அப்படின்ட்டு. ஆகவே பிரியா ஆன்லைன், சரியா? இந்த பெண் வந்து இப்போ ஒளிஞ்சிருக்கிறதாக கேள்வி. அனைத்து பெண்களும், பாதிக்கப்பட்ட அனைத்து பெண்களும் இந்த பெண்ணுடைய இந்த வாய்ஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இப்போ இந்த பொம்பளை சொல்லுது எப்படின்னு கேட்டால், தன்னுடைய மகன் ஸ்கூலில் படிக்கிறான், அவரையும் பார்க்கணும் அப்படின்ட்டு. எல்லாம் என்ன நடந்துச்சோ, நஷ்டம் அடைஞ்சிருச்சோ, என்ன எப்படி நஷ்டம் அடைஞ்சிச்சு, என்ன செஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் கூட இந்த காசுக்கு எல்லாருமே, இந்த காசில் யார் யார் ஏமாற்றப்பட்டுனீங்களோ அனைத்து பேரும் இப்போ இந்த சகோதரி சொல்லுது, அவங்களுடைய கணவன் மூலமாகத்தான் அந்த காசை போட்டதாக, சரியா? இப்போ இந்த ஆன்லைனை இப்போ நீங்கள் போயிட்டு எல்லாருமே ஒவ்வொருத்தரும் நீங்கள் உங்களுடைய ரிசீட்ஸுகள் இருக்கும், போட்ட ரிசீட்ஸ் கட்டாயம் இருக்கும். தங்கையா பிரியா, அவங்களுடைய பேர் வந்து நான் தங்கராசா பிரியா பிரமிளா, தங்கராசா பிரமிளா, சரியா? இது நேற்று போட்ட ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு தான்.
உங்களோட போட்டா வேறக்குவன் அப்படி இப்படி.
இந்த
மாசி சம்பல்காரனுக்கு காசு கொடுக்காம இருந்து அதையும் இதாக்கிட்டாங்க. இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வீடியோ எல்லாம் அனுப்பி போட்டோ அந்த ரெக்கார்டிங் எல்லாம் அனுப்பியெல்லாம் தானே ஏன்னு கேட்டா போன் லோட் ஆகும், என் போனே லோட் ஆகுது. அதோட அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சல்லி கேட்டா உங்களோட போட்டா வேறக்குவன் அப்படி இப்படி சொல்லி வாயை அடக்கி வச்சிக்கிறா. இப்ப
இதில் வந்து இந்த பொம்பளை வந்து எல்லாருடைய ஃபோட்டோவையும் ஃபேக் ஐடி இறக்குவேன்னு சொல்லிட்டு இந்த பொம்பளை மிரட்டி இருக்கிறா. அந்த பாருங்க இருக்கு வாய்ஸ் ரெக்கார்ட், சரியா? ஆகையால் இதில் பாதிக்கப்பட்ட அனைவருமே போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். கம்ப்ளைண்ட் பண்ணுனா ஒரு அளவு உங்களால் முடியும், சரியா? இனிமேலும் இந்த மாதிரிக்கு இந்த வீடியோவை மேக்ஸிமம் ஒரு 2000 பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த தங்கையா பிரமிளா என்ற பிரியா ஆன்லைன், அவங்களுடைய கண், அவங்களுடைய வாயெல்லாம் பார்க்கக்குள்ளேயே எனக்கு தெரியும். ஏன் பிள்ளைங்களா, என்னத்துக்கு பிள்ளைங்களா நீங்கள் எதுக்காக நீங்கள் ஆன்லைன் போகிறீங்க? இதை பொம்பளைங்களாவது போயிட்டு ஆன்லைன் செய்வாங்களா? உங்களுக்கு காசுகளை போட்டு பேங்கில் போட இயலாதா? உங்களுக்கு சட்டிப்பானை போயிட்டு ஸ்ரீலங்காவில் வாங்க இயலாதா? பாய் தலைவாணி ஸ்ரீலங்காவில் வாங்க இயலாதா? தங்க சாமான் வாங்க இயலாதா? குவைட் நாட்டிலையோ எந்த நாட்டிலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்க சாமான் காசு கட்டி தங்க சாமான் வாங்கலாம். நானுமே அப்படி தான் வாங்குறேன். சரியா? யாருக்கிட்டையும் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் இப்போ ஒரு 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 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னே, கள்ளன் அப்படின்ட்டு அவனுடைய ஃபோட்டோவை போட்டு யூடியூப்லேயும் போட்டிருக்கேன், நான் ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்கேன். சரியா? அவனுடைய ஒரு சிங்கள பையன், அவன் வந்து அந்த காசு அந்த புள்ள அந்த ஒன்றா வேலை செஞ்ச 2 பிள்ளைகளும் சிங்கள பிள்ளைய அந்த ஒரு பையனை தெரியும், அவன் கொண்டு வந்து கூட்டு வருவான்னு சொல்லிட்டு 200 டினாருக்கு பேஸ்லெட்டும் தோடும் செயினும் வாங்கியிருக்கு பொம்பளை பிள்ளைக்கு. ஒரே பொம்பளை பிள்ளை, அவங்களுக்கு கணவன் இல்லை, 3 பிள்ளைகளும் ஹாஸ்டலில் படிக்குதுங்க. இந்த காசை வந்து அந்த புள்ள அந்த இப்படி வச்சிருக்கக்குள்ளே அவன் வந்து அப்படியே பிடுங்கிட்டான். 200 கேடியை இந்த இப்படி பிடுங்கிட்டான். பிடுங்கிட்டு காரில் ஏறி அவன் ஓடிட்டான். சரியா? அந்த மாதிரியான உதாரணங்கள்லாம் எத்தனையோ உதாரணங்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ அந்த புள்ளைய வந்து அந்த புள்ள வந்து எனக்கிட்ட டெலிஃபோன் பண்ணி, நானும் எத்தனையோ வீடியோ போட்டு எத்தனையோ 3-4 பேர் என்னை கூப்பிட்டாங்க, எனக்கு இங்கே இருக்காங்கன்னு இருக்கான்ட்டு. ஆனால் இங்கே குவைட்டாக இருந்தால் நான் என்னால் போயிட்டு என்ன மாதிரி செய்ய முடியும்? அவன் எப்போ ஸ்ரீலங்கா போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து சரியான மாதிரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுன்னு சொன்னால் ஏர்போர்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏர்போர்ட்டில் இவனை கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரிக்கு சிஐடிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரிக்கு இந்த பையன் இப்படி செய்துட்டு போயிருக்கிறான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சகோதரிக்கு நான் சொல்லியிருக்கேன், ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரிக்கு கொடுங்க, அப்போ ஏர்போர்ட்டில் கைது செய்வாங்க. ஆகையால் எனது அன்பான பிள்ளைகளே, தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரியான மூடத்தனமான வேலைக்கு மடத்தனமான வேலை செய்யாதீங்க தயவு செய்து. மற்றது இந்த வீடியோவை யாருக்காகவும் நான் இது பண்ணலை, சரியா? அதையும் தெரிஞ்சுக்கிறணும். கேட்குறவங்க கேட்டுக்கங்க. யாருக்காகவும் எனக்கு உதவி இல்லை, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கு எனக்கு உதவி செஞ்சுருந்தாலும் இயலாது. பிரியா வந்து எனக்கு உதவி செஞ்சது மையத்துக்கு. மையத்துக்கு வந்து இஸ்லாமிய பிள்ளைங்க, தமிழ் பிள்ளைங்க எல்லாம் கொடுத்து 2 மையம் அனுப்பணும்ல, சும்மாவா? எம்பசிக்கு காசு கட்டி அனுப்பணுமே, அது விஷயம் வேறு, அது பொது சேவை, அது பொது சர்வீஸ், சரியா? ஆகையால் இந்த பெண்ணை பற்றி எல்லாரும் போயிட்டு ஒரு 10 கம்ப்ளைண்ட் பண்ணுனீங்கன்னா ஒரே போலீஸில் இவங்களுக்கு கைது செய்யப்படும். இவங்களுக்கு கோர்ட்டு கேஸுன்ட்டு இவங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்குள்ள அப்போ அவங்களுக்கு தெரியும். பாடம் படிப்பிக்கணும்.
கள்ளத்தனம் கபடித்தனம் செய்கிறவங்களுக்கு பாடம் படிப்பிக்கணும். சரியா? பாடம் படிப்பிச்சா தான் மீண்டும் ஒரு முறை அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் நீங்கள் எல்லாருமே குழியில் விழுந்துட்டு நம்மக்கிட்ட வந்து சொல்லி சொன்னால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் மட்டும் உங்களால் மட்டும்தான் உங்களுக்கான வழிகளை மட்டும்தான் செஞ்சு செஞ்சு கொடுக்க முடியும். எல்லாரும் போங்க போலீஸ்க்கு, 2-3 பேர் ஒரே இதை போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போல் அந்த பொம்பளையை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு போடுவாங்க. அப்போ அந்த பொம்பளைக்கு தெரியும் இந்த செஞ்ச குற்றத்தை பற்றி. குற்றத்தை காட்டணும். எத்தனையோ பேரோட காசுகளை இதாகியிருக்கிறான். ஏன்னா வணக்கம் அனைவருக்கும், நன்றி.